ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல திருநெல்வேலி ஸ்பெஷல் kootanchoru எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக kootanchoru எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரொம்ப சுலபமாகவும் எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரே பாத்திரத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Kootanchoru செய்கிறதுக்காக நான் ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு ஒரு பானையில் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது கொதிக்கட்டும். இந்த பிளேட்டில் நான் நீல வாக்கில் காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், பீன்ஸு, அவரைக்காய், கேரட், முருங்கைக்காய், தக்காளி இதில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணையும் நான் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற போட்டு வச்சுருக்கிறேன். அதோட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது போக நம்ம நாட்டு காய்கறிகள் எல்லாமே சேர்க்கலாம். இதில் இருக்கிற காய்கறிகள் முக்கியமாக சேர்த்துக்கோங்க. மாங்காய் கிடச்சிது அப்படின்னா மாங்காய் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இதில் அரிசியை சே அரிசியை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்க்கலாம். தண்ணி நான் குறைவான அளவு தான் வச்சுருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா தண்ணி அதிகமாயிட்டுனா kootanchoru நல்லா இருக்காது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கிட்ட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி காணலைன்னா இந்த சுடு தண்ணியவே நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ சாதம் ஒரு கொதி வந்ததும் நம்ம இதில் வெட்டி வச்சுருக்கிற எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். நான் வச்சுருக்கிற காய்கறிகள் மட்டும் இல்லாமல் நாட்டு காய்கறிகள் எது இருந்தாலும் சேர்க்கலாம். கிழங்கு வகைகள் என்ன கிழங்கு இருந்தாலும் இதோட நம்ம சேர்க்கலாம். மாங்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சுவை கூடுதலாக இருக்கும். மாங்காய் இருந்தால் மாங்காவும் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் இப்போ பார்க்குறதுக்கு அரிசியை விட நிறையா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா கடைசியாக வெந்து வந்த பிறகு எல்லாமே சரியாக இருக்கும். இந்த காய்கறிகளும் அரிசியும் நல்லா ஒன்று சேர்ந்து கொதி வரட்டும். இப்போ பானையில் செய்கிறதால நமக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்க வேண்டாம். குக்கரில் செய்கிறதுக்கும் பானையில் செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பானையில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர்லேயும் டேஸ்ட்டு வரும். ஆனால் கொஞ்ச நேரத்துலையே சாதம் வந்து கெட்டியாயிரும். பானையில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ காய்கறிகளும் அரிசியும் பாதி அளவுக்கு வெந்த பிறகு தான் நம்ம உப்பு புளி எல்லாம் சேர்க்கணும். நான் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புளியை வந்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டு கரைக்க வேண்டாம். ஏன்னா தண்ணி அதிகமாக அதிகமாக kootanchoru டேஸ்ட்டு வராது, கொஞ்சம் இளைச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா நான் இதில் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதோட நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு சேர்த்துட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அரைக்கிறதுக்காக நான் பத்து மிளகா வத்தல், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன்.
பூண்டு வந்து பெரிய பல்லாக இருக்கிறதுனால ரெண்டு பூண்டு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ஒரு நாலஞ்சு கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட தேங்காய் அரைச்சிட்டு தேங்காய் போட்டுட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கூட்டாஞ்சோரோட. இந்த பேஸ்ட்டு தான் நல்ல சாதத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா காய்கறிகளோடையும் அரிசியோடையும் சேர்த்துட்டு நல்லா வேகணும். அப்போ தான் உப்பு புளி காரம் எல்லாமே நல்லா இற காய்கறிகளில் இறங்கி இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டேன். இப்போ இதை நான் தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு மிளகா வத்தல் சேர்த்துட்டு அது கூட நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடையே நம்ம கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி இறக்கி அதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு கூட்டாஞ்சோரோட சேர்த்துக்கிட்டாச்சு. வெங்காயத்துக்கு பதிலாக நம்ம தாளிப்பு வடகம் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ கடைசியாக நான் கொத்தமல்லி இலை சேர்க்கல, அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சுவையான kootanchoru ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.